என்ன ஊரில் மழை பெய்யுது? காட்டு மன்னார் கோயில். காட்டு மன்னார் கோயில் அவ்வளோ தூரத்தில் இங்கே பக்கத்தில் தானே மழை பெய்யலையே, யாருன்னு தெரியலையே. காட்டு மன்னார் கோயிலில் மதுவதனின்னா புரியல யாருன்னு. தயவுசெய்து சொல்லுங்களேன் யாருன்னு நீங்கள். இப்போ என்ன மட்டும் சௌரிநாதன் தம்பி தான் பேசிட்டு போனான். காட்டு மன்னார் கோயிலில் யாருன்னு சொல்லுங்கள். காட்டுமன்னார் கோயிலுன்றீங்க. காட்டுமன்னார் கோயில் இதுதான், இந்த கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் தானே? நான் தங்கச்சி லட்சுமியா? இப்போ லட்சுமி தான் நினைக்கிறேன். லைவ் போட்டாச்சு ஐயா, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, இயற்கை எங்கே? <laughs> வாங்க வாங்க. இயற்கையெல்லாம் இன்றைக்கி போகல, இன்றைக்கி வெளியில் போயிட்டு வந்தேன், அதனால் வந்து வீட்டிலேயே அப்படியே போட்டாச்சு. இயற்கையாக பாருங்கள். இயற்கைன்னா மரம் மட்டும் தான் இயற்கை. இந்த பாருங்க, வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்தேன், அதனால் வந்து இயற்கையை வந்து இன்றைக்கி பார்க்க முடியல. லட்சுமியா? காட்டம்னார்குழி நான் தங்கச்சி, நான் லட்சுமி தானம்மா? ஐடி வந்து வேறு மதுவதனி தானே போட்டிருக்கு. ஓகே, ஐடி பேர் வந்து மாற்றிருக்கு, அதான் கேட்டேன். ஆமாம்மா, ரொம்ப இப்போ சௌரி பேசிகிட்டு இருந்தாம்மா, அதுக்காக தான் எனக்கு உண்மையாலுமே தெரியாது. நீ சொல்ல வேண்டியது தானே. நான் லட்சுமி காட்டமுன்னா லட்சுமி பேசுகிறேன்னா தெரிஞ்சிடும் எனக்கு. லைவில் வந்து எல்லாம் வந்து இந்த வீடியோ போடுறாங்க, மற்றவங்க இப்படியே நம்ம நண்பர்லாம் நிறைய பேர் வர்றாங்கல்ல, அதில் பட்டுன்னு தெரிஞ்சிக்க முடியாது. நம்ம ஒரு பக்கம் ஒரு வாட்ஸ்அப்பு கால்னாக்கா கண்டுபிடிச்சிடலாம். பரவாயில்லை அப்படின்றாங்க. அதான் நான் இப்போ தான் வெளியில் பாண்டி போயிட்டு இப்போ தான் வந்தேன். அதனால் வந்து டைம் ஆயிடுச்சு, வெளியில் போய் போடுறதுக்கான சூழ்நிலை வரல. ஆமாம் அண்ணா. என்ன லட்சுமி நல்லா இருக்கியாம்மா? எப்படி இருக்க? பசங்களாம் எப்படி இருக்குது? ஏன் வீடியோ போட்டீங்க? வீடியோ வந்து கொஞ்ச நாளாக போடலையாட்டிருக்கு, என்ன காரணம்?
ஓ அப்படியா? சின்ன பாப்பா பேர். வீடியோ போட்டீங்க, என்ன காரணம் ஏன் போடலை லட்சுமி? வீடியோ ஏன் போட்டு நிறுத்திட்டீங்க? என்ன பிரச்சனை? ஏதாவது ப்ராப்ளமா? நான் தெரியல, நேற்று லைவில் வந்த சரி வேறு யாரோ நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம வீடியோ போடுறவங்க தான் பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு விட்டேன். நீ சொல்லியிருக்கலாம்ல நேத்திய. நான் தானே லட்சுமி தங்கச்சி பேசுகிறேன்னாக்கா தெரியும்ல, காட்டு முன்னாடி பேசுகிறேன்னு தெரியும்ல. நல்லா இருக்கியாம்மா? பசங்களாம் எப்படி இருக்குது லட்சுமி? லைவ் போட்டு ரொம்ப நேரம் ஆகிவிட்டதா ஐயா? இல்லைண்ணா, இப்போ தான் வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகல. 1 மணி நேரம் போடுவேன், 3/4 மணி நேரம் ஆகலை. அந்த நம்பர் மிஸ் ஆகிடுச்சு அண்ணா. நம்பர் மிஸ் ஆகலாம், ஐடியா வேறு அப்படியே செல்லில் மாற்றிக்கலாம். வீடியோ போடுமா இப்போ அவெல்லாம் நல்லா தானே நடித்தா, நல்லா போடு, வீடியோலாம் போடுங்க. என்ன தேவை ஹெல்ப் நான் பண்ணுறேன். இப்போ அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா? எல்லோரும் வந்து சென்று விட்டார்கள். இல்லைண்ணா, நிறைய எல்லாம் புது நண்பர் பழசெல்லாம் வந்து கலந்தான் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வர வேண்டியது இருக்குது. நான் லைவ் வந்து விட்டு விட்டு போடுறதுனால டைமுக்கு 4:30 மணிக்கு நான் 4:30 மணிக்கு போடுவேன்.